ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு கணக்கு. பின் வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏ காண்க. ஸோ மூணு சப்டிவிஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க? ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்னென்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஏ ஃபஸ்ட்டு இருக்கா? ஸோ ஏ செட்டை முதல்ல எடுத்து எழுதணும். எழுதிடலாமா? ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு. அடுத்தது என்ன இருக்குது? கிராஸ். இங்கே இருக்குது பார்த்தீங்களா கிராஸ், இந்த கிராஸை போட்டுரும். அடுத்து என்ன இருக்குது? பி. பி செட்டை எடுத்து எழுதிடணும். ஒன்று கமா மைனஸ் நாலு, அவ்வளோதான். இப்போது ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியும் ஏ கிராஸ் பி எப்படி எழுதணும் அப்படிங்கிறத. அதை அப்படியே எழுதுற பாருங்களேன். ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ஒன்று. அடுத்தது ரெண்டு கமா மைனஸ் நாலு, ரெண்டு கமா மைனஸ் நாலு. அடுத்தது அதே மாதிரி தான் மைனஸ் ரெண்டு கமா ஒன்று, மைனஸ் ரெண்டு கமா ஒன்று. அடுத்தது மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் நாலு, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் நாலு. அடுத்தது மூணு கமா ஒன்று, மூணு கமா ஒன்று. அதுக்கு அடுத்தது மூணு கமா மைனஸ் நாலு, மூணு கமா மைனஸ் நாலு. சரிங்களா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளோதான். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? A cross A. A cross A first என்ன இருக்குது? ஏ இருக்குது. ஸோ ஏ செட்டை எடுத்து எழுதிருங்க. ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு கிராஸ். அடுத்தது என்ன இருக்குது? மறுபடியும் ஏ தான் இருக்குது. ஸோ திரும்பவும் அதே செட்டை எடுத்து எழுத வேண்டியதான், வேறு இதில் ஒன்றும் புதுசாக இல்லை, அதே தான். ஈக்குவல் டு ஆஸ் யூஷுவல் எழுத ஆரம்பிச்சிடலாமா? ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, ரெண்டு கமா மூணு. அடுத்தது மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு கமா மூணு. அதுக்கு அடுத்தது மூணு கமா ரெண்டு, மூணு கமா மைனஸ் ரெண்டு, மூணு கமா மூணு. அவ்வளோதான். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? B cross A. So B cross A equal to, இதில் நம்ம புதுசாக பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? பி செட் இருக்குது. பி செட்டு என்ன? ஒன்று கமா மைனஸ் நாலு கிராஸ். அடுத்தது என்ன இருக்குது? ஏ செட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு. ஓகேங்களா? இப்போ அப்படியே கிராஸ் பண்ணி எழுதிடலாமா? ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மைனஸ் ரெண்டு, ஒன்று கமா மூணு. அவ்வளோதான். அதே மாதிரி அடுத்தது மைனஸ் நாலு கமா ரெண்டு, மைனஸ் நாலு கமா ரெண்டு, மைனஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு. அதுக்கு அடுத்தது மைனஸ் நாலு கமா மூணு.
அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் இருந்த எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அடுத்தது ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷனில் என்ன கேட்டிருக்காங்க? கேள்வி அதே தான், செட்டு மட்டும் மாறி மாறி வந்திருக்குது. A cross B equal to, இங்கே பாருங்களேன், இங்கே ஏ பி ரெண்டுமே ஒரே செட்டு தான். P comma Q cross P comma Q equal to answer பாருங்கள், பி கமா பி, பாருங்கள் பி கமா பி, அடுத்தது P comma Q, P comma Q, அதுக்கு அடுத்தது Q comma P, Q comma Q. That's all. A செட்டும் பி செட்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு அடுத்தது பி கிராஸ் ஏ கண்டுபிடிச்சாலும் அல்லது ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சாலும் எல்லாமே என்ன தான் வரப்போகுது? இதே ஆன்சர் தான் வரப்போகுது. ஏன்னா அடுத்தது பாருங்களேன், இப்போ ஏ கிராஸ் ஏ அப்படின்னு போட்டோம்னா ஏ கிராஸ் ஏ அப்படின்னு போட்டாலும் இதே செட்டு தான் திரும்பவும் வரப்போகுது. பி கிராஸ் ஏ அப்படின்னு போட்டாலும் திரும்பவும் என்ன வரப்போகுது? இதே செட்டு இதே ஆன்சர் தான் வரப்போகுது. ஸோ அதை தனியாக போடணும் இல்லை, டேரெக்டாக இந்த ஆன்சர்லேயே போட்டு காமிச்சிடலாம். ஓகே, இப்போ அடுத்தது தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷனில் என்ன இருக்குது? A equal to sorry A cross B equal to ஏக்கு ஒரு செட்டு இருக்குது எம் கமா என் அப்படின்ட்டு இருக்குது. அடுத்தது கிராஸ் பி எம்டி செட், இங்கே எதுவுமே இல்லை. ஸோ அப்போ என்னாகும்? ஏ கிராஸ் பியும் ஒரு எம்டி செட்டு. இங்கே ஏதாவது ஒரு உறுப்பு இருந்தால் தானே சேர்த்து எழுத முடியும். சேர்த்து எழுத்து இங்கே ஒன்றுமே இல்லைன்னா என்ன? அது ஒரு எம்டி செட்டு. ரைட். அடுத்தது என்ன கேட்டிருக்கிறாங்க? A cross A. A cross A equal to அதே ப்ரொசீஜர் தான். ஏ என்ன? M comma N cross B என்ன? சாரி, ஏ கிராஸ் ஏ தானே கேட்டிருக்கிறாங்க. எம் கமா என். இப்போ கிராஸ் கண்டுபிடிச்சி எழுதுனா என்ன வருது? M comma M, M comma N, N comma M, N comma N. அவ்வளோதான், ஏ கிராஸ் ஏ. அதுக்கடுத்து கடைசியாக என்ன கேட்டிருக்கிறாங்க? B cross A. B cross A equal to B set என்ன? பி எம்டி செட்டு, வெற்றுக்கணம், கிராஸ் ஏ செட் என்ன? M comma என். ஸோ இங்கே ஒரு உறுப்புமே இல்லை, இருந்தால் தானே எடுத்து எழுத முடியும். ஸோ அப்போ பி கிராஸ் ஏவும் ஒரு எம்டி செட். அவ்வளோதான்.